வாசகர் வட்ட சந்திப்புக்கு ஸ்டார்டிங்ல உரையாற்றுறதுக்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி. எந்த நம்பிக்கையில கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்போ வரைக்குமே வந்து நேற்று வரைக்கும் எனக்கு kundrakudi adigalar பத்திலாம் பெருசா தெரியாது. சேர்ந்தப்போ எனக்கு வந்து இதை ஒரு வாய்ப்பாக தான் பார்க்குறேன். சரி இப்போ இதை பத்தி கத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க, வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சரி இப்போ இதை பத்தி கத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அடிகளார் அப்படின்னு பேரை கேட்டோன்னே ஸ்டார்டிங்ல தெரியாதவங்களுக்கு எடுத்தோடனே வர்ற தோற்றம் என்னவா இருக்கும்? இந்த புனிதம், புண்ணியம், இந்த திருப்பதி. சரி திருப்பதிக்குள்ள போவேணா இப்ப அந்த பக்கம் ரொம்ப. ஸோ இப்படி இருந்துட்டு இருக்கும் போது எனக்கு வந்து எப்படி இது இந்த இந்த துருவத்துல இருக்கு, periyar இந்த துருவத்துல இருக்காரு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி படிச்சு பார்த்துட்டு இருக்கும் போது தான் வந்து தெரிஞ்சது, ஓ அப்ப இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி, அப்ப நமக்கு இன்னும் எவ்வளோ விஷயம் தெரியாம இருக்கு அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு படிக்க ஆரம்பிச்சப்போதான் பார்த்தேன். இதுக்கு காமன் கிரவுண்ட் வந்துட்டு அந்த ஜாதி ஒழிப்பு. அவர் பண்ணதெல்லாம் வந்து சும்மா கிடையாது. பெரியாரும் வந்து குன்றக்குடி அடிகளாரும் சேர்ந்து இருபது துருவத்துல நின்றுட்டு periyar வந்து இந்த பக்கத்துல இருந்து, அதாவது இறை மறுப்புல இருந்துட்டு பண்ண ஆஹ் இந்த சமூகத்துக்கு பண்ண விஷயங்களும், kundrakudi adigalar இந்த பக்கம் அவர் வந்து இறை நம்பிக்கையாளர் தான். இவங்க ரெண்டு பேருமே இந்த சைட்ல இருந்து, ஆனா வந்து அவங்க போற்றி பண்ண விஷயம் வந்து என்னமோ வந்து மனிதத்துக்கு தான் இருந்தது. இவங்க ரெண்டுத்துக்கும் காமன் கிரவுண்ட் வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா caste அபாலிஷ்மெண்ட், அதாவது பிரிவினையை வந்து தடுத்து எல்லா மனிதனும் வந்து ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சது. இன்னைக்கு காலையில வந்து நடந்த ஒரு மீட்டிங்ல வந்து ஹாஷிரமா அவர் சொல்லியிருந்தாரு, அப்ரஷன் அதாவது அடக்குமுறை வந்து நம்ம கால ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதுவும் மாடர்னைஸ் ஆகிக்கிட்டே வருது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி அது அது தன்னை வந்து இவால்வ் பண்ணிக்கிட்டே வருது. இப்போ ரீசெண்டாக எனக்கு வந்து நான் ரெண்டு இன்சிடென்ட் வந்து எனக்கு நினச்சி, இதெல்லாம் ஏன் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஜாதி அந்த ஒடுக்குமுறை வந்து வந்துக்கிட்டே இருக்குன்றதை வந்து எடுத்து காமிக்கிறதுக்காக ரெண்டு இன்சிடென்ட். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரீசெண்டாக என்னையும் லியோவையும் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்து ஒரு காலேஜில் வந்து பேச கூப்பிட்டுருந்தாங்க, கெஸ்ட்டாக மதிச்சு கூப்பிட்டுருந்தாங்க. பட் எங்களுக்கு வந்து இந்த கெஸ்ட்டாக போய் பேசுறதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு சின்ன ஹெசிடேஷன் இருக்கும், அதனால வேணான்னு தான் இருந்தோம். பட் அவங்க கூப்பிட்ட டாபிக்ஸ் வந்து எங்களுக்கு நீங்கள் வீடியோஸில் பேசுகிற டாபிக்ஸே எடுத்து பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சூஸ் பண்ண டாபிக்ஸ் வந்து ஒதுக்கீடு, இடஒதுக்கீடு, அப்புறம் வந்து கலவியை பற்றின கல்வி. ஏன் அது இல்லாததுனால நாங்கள் அது அது வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது, நாங்கள் அதில் வந்து அந்த துறையிலலாம் நாங்கள் இல்லை. ஆனால் அது இல்லாததுனால ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை எப்படி ஆதிக்கம் பண்ணுறான், அது இருந்தால் அது எப்படி இல்லாமல் இருக்கும், அந்த ஆதிக்கம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு ஓவராலாக ஒரு வியூ கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கீடு, அப்புறம் வந்து காதலில் இருக்கிற அந்த ஒரு சக மனுஷனை பார்க்கறதுல இருக்கிற அந்த கட்டமைப்பு, அவன் கலர் ஆகட்டும், அவனோட ஜாதி ஆகட்டும், குலம் ஆகட்டும், மதம் ஆகட்டும், அதை பேஸ் பண்ணி அவனை ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறாங்கல்ல, இதை பற்றிலாம் வந்து போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி போய் பேசணும். அங்கே காலேஜ்குள்ளே போனோடனே அவங்க வந்து பிரின்சிபல் ரூமில் வந்து உட்கார வச்சாங்க. அப்போ பிரின்சிபல் வந்தாங்க. இந்த மாதிரி வந்து வந்த உடனே மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு வந்து எங்களை பார்த்து கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் என்ன டாபிக் பேச போறீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் வந்து இந்த மாதிரி இப்போ நிறைய நியூஸ்லாம் நம்ம பார்க்குறோம், caste பற்றின நியூஸ்லாம் பார்க்குறோம், எப்படி அப்ரஷன் இருக்குன்றதெல்லாம் பார்க்குறோம். ஸோ பசங்களுக்கு மத்தியில் இது இருக்கக்கூடாது, இதை பற்றின வந்து அந்த அந்த ஒரு ஃபேக்டரை பற்றி நாங்கள் பேச போகிறோம், அப்புறம் கலவியை பற்றின கல்வியும் கொஞ்சம் பேச போகிறோம் அப்படின்னோடனே அவங்க என்ன மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது அமைப்பில் இருக்கீங்களா, ஏதாவது இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னோடனே வந்துட்டு அவங்க டக்குன்னு பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க, கருப்பு சட்டை அப்படின்னு பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே அவங்க எங்கே போயிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் தான் வந்து பசங்களுக்குள்ள வந்துட்டு இந்த இதை பற்றிலாம் விதைக்கிறீங்க, அது வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஐடியாவே இருக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. நான் கேட்டேன், நியூஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க தானே மேம், இந்த மாதிரி எத்தனை பசங்களே வந்து இந்த நாங்குநேரி இஷ்யூலாம் நமக்கு தெரியும், பசங்களே வந்து இந்த இஷ்யூவை சீரியஸாக எடுத்துக்கிட்டு போய் அவன் கூட படிக்கிற பையனையே போய் இந்த மாதிரி பண்ண சம்பவம்லாம் நமக்கு தெரியும், அதெல்லாம் பார்த்தீங்க தானே. அவங்க ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. இப்போ கூட இருக்கிற பையன் வந்து இன்னொரு பையனை வந்து ஒடுக்குமுறை பண்றான்னா அது யார் மேல தப்புன்னு நினைக்கிறீங்க அப்படின்னாங்க. ஆப்வியஸா அந்த ஒடுக்குமுறை பண்றவன் மேலதான் தப்பு அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்துட்டு இல்லை, அந்த ஒடுக்குமுறையை வாங்கிட்டு சும்மா உட்காந்துருக்கான்ல அவன் தான் வந்து கேரக்டரிஸ்டிக்ஸை டெவலப் பண்ணிட்டு மேலே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து இன்னொரு மேம் வரும்போது அவங்க எந்திரிச்சு ஹரி ஓம்னு சொன்னாங்க. சரி புரிஞ்சிருச்சு, ஓகே இந்த இடத்துல நம்ம இதெல்லாம் பேசியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்துட்டு ஏரியாவை பேஸ் பண்ணி ஒருத்தனை கட்டமைக்கிறது. நான் வந்து அமிஞ்சிக்கரை ஏரியால இருந்து வரேன், மேத்தா நகர் பக்கத்துலேயே வந்து பல ஒரு இந்த இந்த ஃப்ளட்டு ஒன்று வந்துச்சுல்ல, அதுக்கு முன்னாடி வந்து அங்கே கக்கன் நகர்னு ஒரு ஏரியா இருந்துச்சு. எனக்கு வந்து ரீசெண்டாக நடந்த ஒரு இன்சிடென்ட்ல வந்து எனக்கும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேருக்கும் வந்து ஒரு நெரிசல் ஏற்பட்டு ஒரு விரோதம் மாதிரி ஏற்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. என்னைய வந்து ஒரு கெட்டவனா போற்றி காமிக்கிறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இவன் அந்த கக்கன் நகர் ரவுடி, கக்கன் நகர் போரிக்கின்ற மாதிரி இது மூலியமா நான் என்ன நினைச்சுக்கணுமா, நான் கக்கன் நகர்ல இருந்து வந்தா நான் வந்து ஒரு கேவலமானவன் அப்படின்ற மாதிரி கட்டமைக்கிறதுக்கு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கேற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒடுக்குமுறையும் வந்து அதை இவால்வ் இவல்யூட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும் போதே தான் பார்க்கும் போதே அந்த காலத்திலேயே வந்து இரு துருவங்களும் ஒன்று சேர்ந்து வந்து இப்போ periyar என்ன சொல்றாருன்னா க கடவுளை மற மனிதனை நினைன்றார். kundrakudi adigalar என்ன சொல்றாருன்னா கடவுளை போற்றி மனிதனை, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, நமக்கு கடைசியில தேவைன்னா மனிதனை நினை, அது போதும். இவர் வந்து அவரோட அந்த பணியாற்றுதல் அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நான் ஒரு படித்தேன் இன்னைக்கு, அதை அவர் நடந்த ஒரு சின்ன நிகழ்வை பத்தி நான் படித்தேன். அவங்க இருந்த காலகட்டத்துலலாம் கோயிலெல்லாம் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது ஈவெண்ட் வருதுன்னா வந்து சாப்பாடாக்கி போடுவாங்க, விருந்து மாதிரி பரிமாறுவாங்க. அப்போ ரெண்டு முறை வந்து சமைப்பாங்களாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த விஐபி கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கும் பணக்காரங்களுக்கும் பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் வந்து கூப்பிட்டு வந்து சாப்பாடு போடுறதுக்கு தனியாக ஒரு வாட்டி சமைப்பாங்களாம், ஒரு பெரிய விருந்து மாதிரி ஏற்பாடு பண்ணி. அதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டி சமைச்சு வந்து ஏழை எளிய மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்களாம். இது வந்து நம்ம kundrakudi adigalarக்கு பிடிக்கல. அப்போ ஒரு பேச்சு பரவுது, இந்த மாதிரி சிவகாசி மன்னர் வந்துட்டு இந்த மாதிரி இந்த கோயிலெல்லாம் வந்து பார்த்துட்டு இது பண்றதுக்கு வராரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு பெரிய விருந்து மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு பரவுது. உடனே கோயிலில் வேலை சூடு பிடிக்குது, கிச்சன்ல ஆவி பறக்குது, ஆளுக்கு காலில் சுடு தண்ணி ஊத்துன மாதிரி பறக்குறாங்க எல்லாரும். வேலை அங்கே இங்கேன்னு ஓடுது, பாத்திரத்தை தூக்கிட்டு ஓடுறாங்க, அப்படி இப்படின்னு ஓடுது. அவர் வர்ற டைமை தாண்டி ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. மணி ஒன்னா பன்னெண்டு ஒன்று ஆயிடுச்சு. எங்கடா ஆளே காணோம். சரி வேலையை நம்ம ரெடி பண்ணி எல்லாம் டெக்கரேஷன்ஸ்லாம் முடிச்சு நல்லா அப்படியே பிரம்மாண்டமாக வச்சிருக்காங்க. கோயில் நுழைவாயில எல்லாம் பிரம்மாண்டமாக வச்சிருக்காங்க. இப்போ நம்ம kundrakudi adigalar வந்துட்டு ஒரு பத்து பன்னெண்டு விவசாயிகளை கூட்டிட்டு வந்துட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிமாற சொல்லிடுறாரு. எங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க, என்னது இது, நம்ம மன்னர் வராருன்னு சொல்லி நீங்க பரிமாற சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ சிவகாசி நம்ம சிவகாசியில நடக்குது இந்த இஷ்யூ. அதை வந்து கூட்டு வந்து உட்கார வச்சு எல்லாருக்கும் பரிமாறுங்கன்னு சொன்னோடனே நாட்டை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்க உண்மையான மன்னர்கள் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு பரிமாற வச்சாங்க. இது மூலியமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அந்த காலத்திலேயே வந்துட்டு என்னதான் வந்து ஒரு அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதியா இருந்தாலும் அவர் இதை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணாரு, பிறப்பினால் ஒருத்தனுடைய ஜாதியை வச்சு அடிப்படையா அவனை காமிச்சு அவனை நீ இதுக்குள்ள நுழையக்கூடாது. முக்கியமா இன்னொன்னு என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து ஆன்மீகவாதி, இப்போ அந்த ஃபீல்டுல இருந்து அவர் ஈக்குவாலிட்டிக்கு போராடுறத ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ கருவறையில பூஜை பண்றதை நம்ம பார்த்திருப்போம், அவர் பேசுறது எதுவுமே நமக்கு புரியாது, அதை யாருக்கு பண்றாங்க எதுக்கு பண்றாங்க எதுவுமே தெரியாது. இப்போ அப்போ நம்பிக்கை உள்ளவர்களுக்கெல்லாம் அங்க போய் நிற்கும் போது அவங்களுக்கு என்ன தெரியும், போயிட்டு கண்ணை மூடிட்டு வேண்டிட்டா நடக்கும் அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனா அவங்க அந்த ஐயர் வந்து என்ன சொல்றாங்க யாருக்குமே தெரியாது. இவரு நீ எதுக்கு அதை சமஸ்கிருதத்துல படிக்கிற, அதை தமிழ்ல மொழியாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்க நடக்கிற எல்லாம் அந்த மொழி மொழியாக்கம் வந்து தமிழ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போராட ஆரம்பிச்சவர் இவர். அதுக்கப்புறம் பிறப்பினால் தான் ஒருத்தன் வந்து ஐயர் ஆக முடியும், அவன் தான் வந்து பூஜை பண்ண முடியும், அவன் தான் பிராமணனா இருக்க முடியும், மற்றவன்லாம் வந்துட்டு கீழ் சாதி தான் அப்படின்ற மாதிரி. அது எப்படி பிறப்பினால் ஒருத்தனால இருக்க முடியும், பயிற்சி எடுத்துக்கிட்டா யார் வேணா ஆகலாமே, இது ஒரு பொசிஷன் அப்படின்னு சொல்றீங்கன்னா பயிற்சி எடுத்துக்கிட்டா யார் வேணா ஆகலாமேன்னு சொல்லிட்டு இதுக்காக பயிற்சி கொடுத்தா யார் வேணா ஆகலாம், ஸோ எல்லாரும் பயிற்சி எடுத்துக்கட்டும், அதுல வந்து வெற்றி பெறணும், போய் அந்த பொசிஷன்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவும் போராடுறாரு. இந்த மாதிரி பல போராட்டங்களுக்கு ஆரம்பிச்சு இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து பெரியாரும் kundrakudi adigalarும் ஒண்ணு சேர்ந்து caste அபாலிஷ்மெண்ட், அதாவது மக்களுக்கிடையே வந்து இந்த மேல் கீழ் அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சேர்ந்து ஆரம்பிச்ச பணியை பத்தி தான் இன்னைக்கு வந்து நான் இவ்வளவு நேரம் பேசினதுக்கு வந்து ஆஹ் ஒரு ஓவராலான ஒரு ஸ்ட்ரக்சர் தான். என்ன ப இதை விட வந்து இந்த ஹிஸ்டரியை பத்தி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இங்க இருப்பீங்க. ஆஹ் அவங்கெல்லாம் வந்து இன்னும் இந்த ஈவெண்ட்டை வந்து நல்லா கொண்டு போவாங்க. எனக்கு தெரிஞ்சதை பத்தி நான் ஒரு எனக்கு கொடுத்த வாய்ப்புக்காக நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்பீச் அதோட முடிச்சுக்கிறேன். வாய்ப்பு வாய்ப்பளித்த தோழமைக்கு நன்றி.